கழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், திராவிடத்தை காக்கின்ற போர்வாளாக நமக்கு கிடைத்திருக்கிற நற்கொடை, மதசார்பற்ற கொள்கையினுடைய மறுவடிவாக விளங்குகிற மாசற்ற தலைவர், இனம் காக்க, மொழி காக்க, பண்பாடு காக்க போராடுகிற போராளி, ஆட்சி இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த மக்களுக்கு உழைக்கிற ஒப்பற்ற தலைவர், அன்பு தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஆருயிர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தின் தன்னகரில்லாத துணை முதலமைச்சர், இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் தமிழகத்தை முதலிடத்தில் உயர்த்திச் செல்வதற்கு ஓயாது உழைக்கின்ற ஒப்பற்ற இளந்தலைவர், திராவிட சிந்தனையை எதிர்கால தலைமுறையும் உணர வேண்டும், உணர்ந்து உணர்ச்சி பெற்று இனம் காக்க வேண்டும் என்ற நிலையில் இளம் போராளியாக இருந்து நமது திராவிட சிந்தனைகளை வார்த்தெடுக்கக்கூடிய முத்தமிழறிஞரின் பேரப்பிள்ளை, ஆருயிர் அண்ணனுடைய அன்பு பிள்ளை, இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தலைநகர் சென்னையில் தொடக்கப்பட்டு இன்றைக்கு திருவண்ணாமலைக்கு பெயர் சேர்க்கக்கூடிய வகையில் திருவண்ணாமலையில் திராவிடம் அறிவோம் என்ற ஒரு புதிய சிந்தனையை தமிழுலகம் அறியும் வண்ணம் மண்டல மாநாடாக நடைபெறுகிற இந்த இனிய விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து வாழ்த்துரை அறிவுரை வழங்க வருகை தந்திருக்கிற நமது திராவிட இயக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவராக விளங்குகிற ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர், தமிழகத்தில் பல மண்டலங்களாக பிரிக்கப்பட்டாலும் திருவண்ணாமலை மண்டலம் அரசியலிலும் பொது வாழ்விலும் அரசாங்கத்திலும் எந்நிலையிலும் முதல் மண்டலம் தான் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மண்டலம் என்பதை தொடர்ந்து தலைவர் அவர்களால் பாராட்டப்படுகிற மாமனிதர் எங்களது ஆருயிர் அண்ணன் முத்தமிழறிஞர் மூதறிஞர் நினைவில் வாழுகிற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களால் பலமுறை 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 எதிலும் வல்லவர் என் தம்பி ஏவா வேலு என்று முத்தாரம் சூட்டிய மாமனிதர். இயக்கத்தில் இருக்கிற எந்த அணிகள் எந்த நிகழ்ச்சி நடத்த விரும்பினாலும் அதில் தங்குதடை இல்லாமல் பச்சை கொடி காட்டி தாய் கழகம் நடத்துவதை போல் பிற அணி நிகழ்ச்சிகளும் நடத்த வேண்டும் என்று முன்னெடுப்போடு பணியாற்றி இன்றைக்கு நம்முடைய சிறப்பு செயல் திட்டமாக விளங்குகிற திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தினுடைய மண்டல மாநாட்டையும் எழுச்சியோடு உருவாக்கி பெருமை சேர்த்திருக்கிற மாமனிதர், திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவர் எங்கள் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு நெடுஞ்சாலை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கிற திராவிட சிந்தனையாளர், திராவிடம் என்று சொன்னால் டி கே சி என்ப பெயரை எப்படி மறக்க முடியாதோ அதன் தொடர் வாரிசாக நமக்கு கிடைத்திருக்கிற சிந்தனையாளர், திராவிட சிந்தனையாளர், பகுத்தறிவாளர், மேனால் மாநிலங்களவையினுடைய உறுப்பினர், கழகத்துடைய செய்தி தொடர்பு செயலாளர், இளைய சமுதாயம் பல்வேறு கருத்துக்களை அறிவதற்கும் புரிவதற்கும் ஒரு திராவிட பல்கலைக்கழகமாக எங்களுக்கு விளங்குகிற எங்கள் ஆருயிர் அண்ணன், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் டி கே எஸ் அண்ணன் இளங்கோவன் அவர்களே, அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு பெருந்துணை புரிந்திருக்கிற நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய கழகத்துடைய செய்தி தொடர்பு செயலாளர், என்னுடைய மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பேராசிரியர் அருமையண்ணன் காசண்ணன் ரவீந்திரன் அவர்களே, இளைய சமுதாயம் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு அற்புத பேச்சாளர், புதிய புதிய கருத்துக்களை, திராவிட சிந்தனைகளை தமிழகம் முழுவதும் பரப்பி வருகிற எனது அருமை தம்பி, நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளர், என்னிலும் சிறந்த பேச்சாளராக உலா வருகிற எனது அருமை சகோதரர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஒருங்கிணைத்து பெருமை சேர்த்திருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் மருத்துவர் மாவட்ட கழகம் விடுகிற கட்டளையை, தலைமை கழகம் விடுகிற கட்டளையை, அனைத்து அணிகள் மற்றும் சார்பணி நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளை தாய் வீட்டு நிகழ்ச்சியை போல் மிக நேர்த்தியாக சிறப்பாக நடத்தி பெருமை பெற்று, அமைச்சர் இல்லை என்றாலும் அதைவிட சிறப்பாக இவர் நடத்தினார் என்று எல்லோரும் பாராட்டுகிற ஒரு பாராட்டு உழைப்பை இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மண்டலத்துக்கு தொடர்ந்து வழங்கி வருகிற எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மருத்துவர், மாநில மருத்துவர்களுடைய துணை செயலாளர் ஏவாவே கம்பன் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டிருக்கிற பேராசிரியர் ரஷீத் கான் அவர்களே, எனது ஆருயிர் அண்ணன் ஸ்ரீதரன் அவர்களே, அருமை அண்ணன் கார்த்திக் வேல்மாறன் அவர்களே, அருமை தம்பி பிரபாகர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி உரையாற்றியிருக்கிற நிகழ்ச்சியின் நோக்கத்தை குறுகிய நேரத்தில் சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்லி அமர்ந்திருக்கிற ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் மாரப்பன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பொறுப்பாளர் ரக்ஷித் அவர்களே, நோக்க உரையாற்றியிருக்கிற அருமை சகோதரி அருமை சகோதரர் முனைவர் அயோத்தி அவர்களே, ஏழுமலை அவர்களே, அண்ணன் வேல்முருகன் அவர்களே, முனைவர் ரவிச்சந்திரன் அவர்களே, மோகனகாந்தி அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக் அவர்களே, அண்ணன் முருகன் அவர்களே, ஆருயிர் அண்ணன் அண்ணா அவர்களே, தனிஸ்லாஸ் அவர்களே, மிக நேர்த்தியான முறையில் நோக்க உரையாற்றியிருக்கிற அருமை சகோதரர் முனைவர் இளங்கோ அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பு செய்திருக்கிற சம்பத் அவர்களே, பாலமுருகன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர்களே, மாநில பள்ளி கல்வி ஆகிய இரு பிரிவுகளுடைய அழைப்புதல் இடம்பெற்றிருக்கிற ஒருங்கிணைப்பாளர்களே, மண்டல மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர்களே, அருமை அண்ணன் மாரப்பன் அவர்கள் குறிப்பிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்திருக்கிற பேராசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, இளைய தலைமுறை உணர்வோடு வருகை தந்திருக்கிற இளந்தளிர்களே, நாங்கள் சார்ந்திருக்கிற இயக்கத்தின் அனைத்து நிலையிலான பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, மேடையில் இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர்களே, ஜனநாயகத்தின் தூண்களாக நாங்கள் கருதுகிற பார்க்கிற பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களே, இங்கு நடைபெற இருக்கிற கல்வியாளர்கள் அரங்கம், அரசியல் அரங்கம் ஆகிய இரு அரங்கங்களிலும் பங்கேற்கக்கூடிய பங்கேற்பாளர்களே, அரங்கில் குழுமியிருக்கிற ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வரவேற்புரையாற்றிய அருமை தோழர்கள், தலைநகர் சென்னையில் இளந்தலைவர் உதயநிதி துவக்கி வைத்தார் திராவிட சிந்தனை கலந்த திராவிட கருத்தியல் ஆசிரியர் மன்றத்தை. தலைநகர் சென்னைக்கு பிறகு ஒரு எழுச்சியான மண்டல மாநாடு நடப்பது திருவண்ணாமலையில் என்று பெருமையோடு சொன்னார். எங்களுக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி, பெருமை. காரணம், தலைநகர் சென்னையில் எது சிறப்பாக இருந்தாலும் அதற்கு அடித்தளம் அமைத்து தந்த மாமனிதர் திருவண்ணாமலையில் இருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். ஆயிரம் ஆயிரம் அடையாளங்களை சொல்லலாம். ஒன்றென்று அடையாளங்களை காட்டினால் தலைநகர் சென்னையை, கடைகோடி கன்னியாகுமரியை தமிழகத்தின் எல்லை. தலைநகர் சென்னையில் காவிய தலைவர் அன்பு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைந்த நினைவிடம் கட்டப்பட்டு முடிக்கப்பட்ட போது எப்படி இருந்தது? மாண்புமிகு அமைச்சராக நம்முடைய கழகத் தலைவருடைய அன்பு பரிசாக பொதுப்பணித்துறையை கலைஞர் தன் கையில் வைத்திருந்த பொதுப்பணித்துறையை நம்முடைய அமைச்சருக்கு தந்ததற்கு பிறகு இந்தியாவில் எத்துணை நினைவிடம் இருந்தாலும் கலைஞர் நினைவிடத்திற்கு நிகராக இன்னொரு இடம் இல்லை என்ற திராவிட பதிவை பதிவு செய்து தந்த மாமனிதர் ஆருயிர் அண்ணன் அவர்கள். எனவே சென்னையில் கன்னியாகுமரியில் எது நடந்தாலும் அதற்கான தளத்தை அமைத்து தந்த மாமனிதர் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் மண்டல மாநாடு என்பது இன்னும் பல மண்டல மாநாடுகளுக்கு பச்சை கொடி காட்டுவதாக இருக்குமே தவிர இதை வெற்றி கண்டதாக இருப்பது என்பது அரிதான செயல். இங்கே பேசிய எல்லோரும் சொன்னார்கள், குறிப்பாக திராவிடம் அறிவோம், கற்றறிந்த சான்றோர்கள் நிரம்பிய சபை, கல்வியாளர்கள் கூடியிருக்கிற சபை, பள்ளி கல்லூரியை சார்ந்தவர்கள் அரங்கில் நிரம்பி இருக்கிறோம், திராவிட தமிழ் சிந்தனையோடு குழுமி இருக்கிறோம். தலைநகர் சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்களோடு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோடு, கழக மாணவரணி செயலாளர் சி வி எம் பி எழிலரசனோடு இந்த எளிய தொண்டராகிய கோவி செழியனும் கலந்து கொண்டு உரையாற்றினேன், நினைவிருக்கிறது.
அந்த நிகழ்வில் பேசும்போது சொன்னேன், திராவிட வாரிசாக குலக்குழந்தாக தலைமுறை தலைமுறையாக திராவிடத்தை காக்கிற பணியை தமிழ்நாடு இருக்கிறது. இங்கு இருக்கிற இளந்தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்கள் தலைவர் தளபதி மூன்றாம் தலைமுறை திராவிட சிந்தனையோடு, அருமை அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்கள் அன்பிலார் பொய்யாமொழி அன்பில் மகேஷ் மூன்று தலைமுறை திராவிட சிந்தனையோடு, அருமை அண்ணன் எழிலரசன் அண்ணாமலையார் அவருடைய தந்தை பொய்யாமொழி, நீங்கள் எழிலரசன் திராவிட சிந்தனையோடு மூன்றாம் தலைமுறை. மூன்று தலைமுறையை கடந்து வந்த நீங்கள் பெருமையோடு நிற்கிறீர்களே. இந்த எளிய தொண்டன் கோவி.செழியன் எந்த தலைமுறை? என்னுடைய தந்தை யார்? என்னுடைய தாத்தா யார்? எனவே நீங்கள் மூவரும் திராவிட சிந்தனையின் தொடர்ச்சி என்றால் ஒரு குக்கிராமத்தில் பிறந்த கோவி செழியனுக்கு இந்த இடத்தை தந்த பெருமை திராவிட சிந்தனை, திராவிட சிந்தனை, திராவிட சிந்தனை என்று இளந்தலைவரை வைத்துக் கொண்டு பதிவு செய்தேன். வாழ்நாள் பாக்கியம். அதை தான் இங்கேயும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எல்லோருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும். அதை சொல்வதுதான் திராவிடம், திராவிடம், திராவிடம். இதை மறுப்பதுதான் ஆரியம், ஆரியம், ஆரியம். எனவே ஆரியத்தை வேறறுக்க புறப்பட்ட பேராசான் தான் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர். அதை கட்டி காக்கின்ற இளந்தலைவர் ஆரியண்ணன் உதயநிதி தலைமையில் கழக அரசை தூக்கி பிடிக்கிற கடமை நமக்கு உண்டு. எனவே வந்திருக்கிற நம்மில் பலர் திராவிட சிந்தனை, மொழி சிந்தனை உடையவர்களாக இருந்திட வேண்டும் என்பது பேராசை. இன்னைக்கு மொழியும் இனமும் தான் திராவிடத்தின் இரு கண்கள். பல்வேறு கூறுகளாக கருத்தியாளர்கள் சொல்லலாம், அரசியல் அரங்கத்தில் பேசலாம், கல்வி அரங்கத்தில் பேசலாம், ஆராய்ச்சியாளர்கள் சொல்லலாம். அடிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் திராவிடம் என்பது இன உணர்வு, மொழி உணர்வு. இரண்டு கண்களை கட்டி காத்தால் ஒரு மனிதன் முறையாக வாழ முடியும் என்பதற்கான அடிப்படை சித்தாந்தத்தை உருவாக்குவது. எப்படி எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுமோ, மொழியும் இனமும் ஒரு இனத்தினுடைய அடையாளங்கள். அந்த மொழி காக்கிற போரில் நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி கல்வியாளராக இருக்கிற காரணத்தால் இன்றைக்கு மொழி செம்மாந்திர மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது. அந்த தமிழ் மொழியை சிதைக்க ஒன்றிய அரசு துணிகிறது. அதற்கு புதிய கல்விக் கொள்கை, காவிக் கொள்கை என்று திணிக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டால்தான் நிதி தருவேன் என்று மிரட்டுகிறது. அந்த நேரத்திலும் அடிபணியாமல் நீ இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் மண்டியிட மாட்டேன் என்று தன் பங்கில் இந்த நாட்டை வழிநடத்துகிற தனி முதலமைச்சர். இதைவிட வேறு என்ன திராவிடத்தின் தூண் இந்த நாட்டை கட்டி காக்க தேவை?
இது காமராஜ் அரசு, எம்ஜிஆர் அரசு, புரட்சி தலைவி அரசு, அம்மா அரசு. ஒரு காலத்தில் நாம் கூட கலைஞர் அரசு என்று மேடைகளில் பேசியிருக்கிறோம். ஆனால் நான் அறிந்தவரை, தெரிந்தவரை, புரிந்தவரை உலகம் தோன்றிய காலத்திலிருந்து தான் ஆளுகிற தமிழக அரசை திராவிட மாடல் அரசு என்று சொன்ன முதல் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். திராவிடத்தின் அடையாளம் எங்கள் குலக்கொழுந்து அல்லவா, எங்கள் திராவிட சிந்தனையாளர் அல்லவா? அதை கட்டி காக்கிற பெரும் பொறுப்பும் பாக்கியமும் சிறப்பும் அதே சட்டமன்றத்தில் முத்தமிழறிஞர் கலைஞருடைய திருவுருவப்பட திறப்பு விழாவில் அகில இந்திய தலைவர்களை அழைத்து வந்து முதலமைச்சருக்கு பக்கபலமாக இருந்து செயல்பட்டு முதல் பொதுப்பணித்துறை அமைச்சர் எங்கள் ஆருயிர் அண்ணன் ஏவா வேலு என்பது சட்டமன்ற பேரவைக்கு கிடைத்த சான்று பத்திரம். திராவிடத்தை போல் திமுகவை போல் மொழியை காத்தது யார்? இன்றைக்கு ஆயிரம் பேசலாம் தமிழ் தேசியம். இன்றைக்கு சொல்லுகிறேன், கலைஞர் கற்றுக் கொடுத்த தமிழை மேடையில் பேசிய காரணத்தால் நீங்கள் இன்றைக்கு தலைவர். ஆனால் தமிழுக்கும் தாயாக இருந்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்று கம்பீர தலைவர் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. அந்த தலைவர் பொதுப்பணித்துறை அமைச்சர், அண்ணா முதலமைச்சர். அரசு பேருந்துகளில் திருக்குறள் எழுத வேண்டும். கலைஞருக்கு மாறாத பற்று. பகவத்கீதையை விட, ராமாயணத்தை விட தாய்மொழி தமிழில் திருவள்ளுவர் திருக்குறள் எதுக்கும் குறைந்ததல்ல. வடமொழி ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற உணர்வு, அந்த சித்தாந்தம், மொழியை காக்கின்ற போரில் அவர் காட்டிய அக்கறை. வள்ளுவர் என்ன அன்பு தலைவர் கலைஞருக்கு சொந்த உறவா, அக்கா மகனா, பெரியப்பா மகனா அல்ல. மொழியின் காவலராக திருக்குறளை யாத்து தந்த, பொதுமறை தந்த அந்த வள்ளுவனை உயர்த்தி பிடித்தால் மொழி வாழும் இனம் வாழும், திராவிடத்தை காக்க முடியும் என்ற சிந்தனையோடு பொது இடங்களில் திருக்குறள் எழுத வேண்டும், திருவள்ளுவர் படம் வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார் அன்பு தலைவர் கலைஞர் அண்ணாவின் சம்மதத்தோடு. சட்டமன்றம் கூடுகிறது. காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் அரசு பேருந்தில் ஏறி விடுதியிலிருந்து சட்டமன்றம் வருகிறார். சபை கூடுகிறது. அவர் பேசும்போது சொன்னாராம், பேரவைத் தலைவர் அவர்களே, இன்று ஒரு நான் பேருந்தில் வந்தேன். அரசு பேருந்தில் வள்ளுவர் படம் இருக்கிறது, திருக்குறள் இருக்கிறது. அது எழுதப்பட்ட திருக்குறள் யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்று எழுதியிருக்கிறது. யாகாவார் ஆயினும் நாகாக்க என்றால் அது ஓட்டுநருக்கா நடத்துனருக்கா என்று கிண்டல் செய்தார்களாம். ஒரே நக்கல், நையாண்டி, கிண்டல், கேலி, நகைச்சுவை சட்டமன்றத்தில். அண்ணாவுக்கு பதில் சொல்ல தெரியும். பதில் சொல்ல தெரியாதவர் அண்ணா. அண்ணா எழுதுகிறார் திராவிட நாடு இதழில், முள் மீது அமர்ந்ததை போல் உன் அண்ணன் அண்ணாதுரை அமர்ந்திருந்தேன். இதைவிட இன்னொரு வாசகம் இந்த நாட்டிற்கு தேவையா? பதில் சொல்ல தெரியும் அண்ணாவுக்கு. நக்கல், நையாண்டி, கிண்டல், கேலி.
பதில் சொல்ல தெரியாதவரா? பேசி பேசி மக்களை கவர்ந்த தலைவர் அல்லவா அண்ணா? கடமை கண்ணிய கட்டுப்பாட்டை கற்றுத் தந்தவர் அல்லவா அண்ணா? இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொன்னவர் அல்லவா அண்ணா? தம்பி உடையான் படைக்கஞ்சான் என்று போர்க்குரல் எழுப்பியவர் அல்லவா அண்ணா? இன்னும் சொல்லுகிறேன், அடுக்குமொழி பேசி மக்களை கவர்ந்தவர் அண்ணா. ஒருபடி மேலே சொல்ல வேண்டுமேனால் பேசி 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 ஒரு நாட்டை ஆள முடியும் என்பதை உலகுக்கு காட்டிய முதல் தலைவன் பேரறிஞர் அண்ணா. பதில் சொல்ல தெரியும். ஆனாலும் பக்கத்து நாற்காலியில் இருந்தவரை விட்டுவிட்டு மூன்றாவது நாற்காலியில் உட்கார்ந்திருந்த கலைஞரை அண்ணா திரும்பி பார்க்கிறார். அண்ணா ஏன் பார்க்கிறார் என்று கலைஞருக்கு தெரியும். கலைஞர் சட்டமன்றத்தில் இருந்து சொன்னார், அண்ணா காலத்தில் சொல்லுவார்கள், அண்ணா பார்க்கிறார், கலைஞர் புரிந்து கொள்கிறார். பல கூட்டங்களை நான் சொல்லுவது உண்டு. அறிஞர் அண்ணா சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு சொன்னவர் அண்ணா. கோவி செழியன் அல்ல, மாண்புமிகு அமைச்சர் அல்ல. நான் சொல்லுவதை செய்கிற தம்பிமார்கள் ஆயிரக்கணக்கில் எனக்கு உண்டு. ஆனால் நான் நினைத்ததை செய்கிற ஒரே தம்பி திருவாரூர் கருணாநிதி என்று அண்ணாவால் பாராட்டப்பட்ட தலைவர். அண்ணா பார்க்கிறார், கலைஞர் புரிந்து கொள்கிறார். சபையில் வந்து சொன்னார், பேரவைத் தலைவர் அவர்களே, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் என்ற திருக்குறள் ஓட்டுநருக்கா நடத்துனருக்கா என்று மாண்புமிகு உறுப்பினர் கேட்கிறார். நான் அவருக்கும் சொல்லுவேன், இந்த அவைக்கும் சொல்லுவேன், இது ஓட்டுநருக்கா நடத்துனருக்கா பயணிகளுக்கா என்று பிரித்து பிரித்து பார்க்க வேண்டாம். நாக்குடையவர்கள் எல்லோருக்கும் ஏக பொருத்தம் என்று நச்சென்று பதில் சொன்ன தலைவர். அந்த ஐயன் வள்ளுவன் சிலை இரண்டாயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டு கன்னியாகுமரியில் கலைஞர் கட்டினார். நான் அறிந்தவரை தெரிந்தவரை வைக்கப்பட்ட சிலைக்கு இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடிய முதல் பொதுப்பணித்துறை அமைச்சரும் நம்முடைய அமைச்சர், நம்முடைய முதலமைச்சர். சிலைக்கு, படத்துக்கல்ல மனிதனுக்கல்ல, சிலைக்கு இரண்டாயிரத்தில் வைத்தோம் கன்னியாகுமரியில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கலைஞரால் வைக்கப்பட்ட ஐயன் வள்ளுவன் சிலைக்கு இருபத்தைந்தாவது ஆண்டு விழா. இந்திய எல்லையை எடுத்து பார்த்தால், இந்தியாவின் வரைபடத்தை பார்த்தால் கன்னியாகுமரிக்கு வரக்கூடியவன் யாராக இருந்தாலும் காவி உடை தரித்த அந்த மகானை தான் பார்ப்பார்கள். கலைஞர் சிந்தித்தார், அவர் மட்டும்தான் இந்தியாவின் அடையாளமா? இது தாய்மண், தமிழ் மண், குமரி மண். இந்த மண்ணில் மொழிகாக்க வேண்டும் என்பதற்காக சுவாமி விவேகானந்தர் சிலைக்கு அருகில் ஐயன் வள்ளுவனுக்கு சிலை வைத்து தமிழை உலகுக்கு பரப்பிய தலைவர். அங்கு வைக்கப்பட்டது வெறும் வள்ளுவன் சிலை மட்டுமல்ல, எங்கள் தாய்மொழியின் அடையாளம், தமிழ் மொழியின் அடையாளம். அதை வைத்த தலைவர் தாய்மொழி தமிழின் தலைமகன் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். இருபத்தைந்து ஆண்டுகள் ஓடியது. அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அந்த விழாவில் எடுத்த முடிவு, சுவாமி விவேகானந்தரை பார்க்க வேண்டுமேனால் சென்று பார்த்துவிட்டு மீண்டும் படகில் ஏறி வள்ளுவர் சிலை பார்க்க வேண்டும், இதற்கு ஒரு மாற்றம் தர வேண்டும் என்று உலகத்தில் எந்த மாநில பொதுப்பணித்துறை அமைச்சரும் அமைச்சரும் சிந்திக்காத சிந்தனையை சிந்தித்து கடல் அலைகளுக்கு இடையே கண்ணாடி பாலத்தை அமைத்து தந்த முதல் அரசு தமிழக அரசு. அதற்கு துணை நின்ற மாமனிதர். அலைந்து அழைத்து உழைத்த உழைப்பு எவ்வளவு நாள் அறுதியிட்டு சொல்கிறேன். உலகத்தில் இரண்டாவது கண்ணாடி பாலம் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் என்று சொன்னால் அதற்கு கட்டமைத்த மாமனிதருக்கு பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு உண்டு. உழைத்த உழைப்பு, வியர்த்த வியர்வை, சிந்தனை. எனவே மொழி காப்பதில் திராவிடம் என்றைக்கும் பின்வாங்கியது அல்ல. இனம் காப்பதில் திராவிடம் பின்வாங்கியது அல்ல. எனவேதான் நேற்றைய தினம் நடந்த ஒன்றிய மாநில அரசுகளுக்கான அந்த தொடர்பியல் கருத்தரங்கத்தை முதலமைச்சர் துவக்கி வைத்தார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அன்பு தலைவர் கலைஞர், ஆருயிர் அண்ணன் தளபதி, இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி என்ற கம்பீரங்கள் இந்த திராவிட இயக்கத்தில் இருக்கும் வரை எந்த கொம்பனாலும் திராவிட கருத்தை தொட்டு பார்க்க முடியாது என்பதற்கு கட்டியம் கூறுகிற அணி இந்த பேராசிரியர் கல்வியாளர்கள் அணி. இந்த அமைப்பினுடைய பணி என்ன என்பதை நான் மாரப்பன் அவர்கள் சொன்னார். ஆயிரம் அரசியல் ஆயிரம் பேசலாம் ஓட்டுக்காக, ஓட்டு வங்கிக்காக. ஆனால் உணர்வோடு, சிந்தனையோடு, ரத்தத்தோடு நாம் இன்றைக்கு ஆளாகி இருக்கிறோமே, அதற்கு அடிப்படை காரணம் திராவிட சித்தாந்தம் என்ற உணர்வு நமக்கு இருக்கிற காரணத்தால் தான் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் நாடு முழுவதும் அழைத்தார் அண்ணன் ஏவா வேலு என திருவண்ணாமலையில் கட்டியங்கூறி கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் ஒரு புதிய பாதையை திருவண்ணாமலை என்றைக்கும் காட்டும். அதற்கு திசைக்கான பறவை இதோ அமர்ந்திருக்கிறார். எனவே மீண்டும் மீண்டும் சொல்லுவது, நான் ஒரு கருத்தியல் கருத்தரங்கத்தில் கலந்து கொள்கிற சூழல் இன்றைக்கு அது மாலையில் இருந்து முடித்து வைக்க வேண்டிய நிகழ்வாக இருந்தது. ஆனாலும் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில் செல்லுகிற காரணத்தால் அண்ணனிடத்தில் அனுமதி கேட்டேன். எனவே தொடக்க உரையாக பேசிவிட்டு விடைபெறலாம் என எண்ணிதான் சில சில நிமிடங்கள் சில சில கருத்துகள் பேசுகிற கோவி செழியன் மிட்டா மராசா கோடீஸ்வரனா லட்சாதிபதியா இன்றைக்கு மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று எங்கள் அண்ணன் அன்போடு பாராட்டி பட்டாடை அணிவித்து ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டன் உயர்கல்வித்துறை அமைச்சர் தமிழகத்தில் என்று சொல்லுகிற சூழ்நிலையை உருவாக்கி தந்தது எது? கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில், எவன் தொழில்? அவாள் தொழில். ஐயர், ஐயங்கார், சர்மா, சாஸ்திரி. கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில். எண்ணும் எழுத்தும் அவன்தான் படிக்க வேண்டும். ஆனா ஆவண்ணா ஈனா ஈனா ஒன்னு ரெண்டு மூணு ஏ பி சி டி ஓ ரெண்டு ரெண்டு எல்லாம் அவனுக்கு தான். நீ அவனுக்கு அடிமை வேலை செய்ய வேண்டும். எத்தனை ஆண்டுகள்? நான் மனதிலிருந்து கேட்கிறேன், தாத்தா பாட்டி எத்தனை பேர் பட்டதாரிகள்? நம்முடைய அப்பா அம்மா எத்தனை பேர் பட்டதாரிகள்? வந்திருக்கிற நாம் எல்லோரும் இன்றைக்கு பட்டதாரிகள் என்ற பெருமை இந்த நாட்டில் வந்தது என்றால் எப்படி? அண்டை மாநிலம் ஆந்திரா, அருகே மாநிலம் கேரளா, அங்க இருக்கிற தலைவருடைய பெயரை எடுத்து பாருங்கள். யாதவ், நாயுடு, செட்டி, சர்மா.
பெயரை சொன்னால் அரசியல் கட்சி தலைவர் வருத்தப்படுவார்கள், சொல்லவில்லை. வட இந்தியாவில் நிலவரம் அதுதான், ஆந்திராவில் நிலவரம் அதுதான், கர்நாடகத்தில் நிலவரம் அதுதான், கேரளாவில் அதுதான். ஆனால் தமிழகத்தில் ஜாதியின் பெயர் இல்லாமல் B A, B S C, B Com, M A, M S C என்று தன் பெயருக்கு பின்னால் வருவதற்கு அடிப்படை காரணம் திராவிட சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தின் தலைவர் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற மாபெரும் சக்தி. இல்லை என்றால் கற்றலும் கற்பித்தலும் அவன் தொழில் என்று சொல்லுகிற இந்த நாட்டில், இந்த தேசத்தில், இந்தியாவில், தமிழகத்தில், தஞ்சை மாவட்டத்தில் திருவிடைமருதூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு முறை இருமுறை அல்ல, இரண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாறு, இருபத்தி ஒன்னு உண்மையை சொல்ல வேண்டுமேனால் எந்த ஒரு பணப்பலமும் படைபலமும் ஆள்பலமும் நட்சத்திர அந்தஸ்தும் இல்லாமல் ஒரு ஓலை குடிசையில் பிறந்த ஏழை தொண்டனை மூன்று முறை ஒரே தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைப்பதற்கு அடிப்படை காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் தலைவரும். கையறு நிலையாக இருந்தபோது என் முகம் கண்ட கவலையை பார்த்து அண்ணனுக்கு அண்ணனாக என்னை அழைத்து வலது கையில் கொடுப்பது இடது கைக்கு தெரியாமல் என்னுடைய வெற்றியை பொருளாதார ரீதியில் உதவி அதை உறுதி செய்த மாபெரும் தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அருமை அண்ணன் ஸ்ரீதர் போன்றவர்கள் வாழ்க்கையில் மறந்துட மாட்டேன். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், கல்வி என்பது அவர்களுக்கு மட்டும்தான், உயர் ஜாதிக்கு, எல்லோருக்கும் கிடையாது என்று சொல்லிய இந்த நாட்டில் ஒருவேளை ஆதி திராவிடன் சூத்திரன் அவன் காதில் கல்வி ஓசைப்பட்டு விட்டால், ஆனா அவனா என்ற ஓசைப்பட்டு விட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்த வேண்டும் சூத்திரன் காதில். காரணம், அந்த காதில் ஓசையை கேட்பது கூட தவறு. மனு தர்மம், மனுஸ்மிருதி இந்த நாட்டில் எழுதப்படாத சட்டம். ஆனால் இன்றைக்கு எந்த சமூகத்திற்கு கல்வி இல்லை என்றார்களோ, எந்த ஜாதியில் படித்து விட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்று சொன்னார்களோ, அதே சமூகத்தில் பிறந்த கோவி செழியன் தமிழகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்று சொன்னால் திராவிடத்தை வென்றெடுத்த தலைவர். ஆயுட்காலம் முழுவதும் இந்த சமூகம் நன்றி கடமைப்பட்டிருக்கிறது. எனவே பெரியாராய், அண்ணாவாய், கலைஞராய் வாழும் ஒப்பற்ற தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுக்கும் இந்த எளியவனை உயர்த்தி தந்ததற்காக இந்த அரங்கம் பலத்த கரவொலி எழுப்பி நன்றி சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு எங்களுக்கு உண்டு. எனவே கட்டுப்படுவோம், கடமையாற்றுவோம், களம் காண காத்திருக்கிறோம். எதிரிகள் பாசிச பருவத்தில் வருவார்கள், திராவிட போர்வையோடு வருகிறார்கள், பெரியார் அண்ணா என்று சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த முகமூடிகளை கிழித்தெறிந்துவிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூத்தி முப்பத்தி நாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வென்றது என்றதுதான் இந்த கருத்தரங்கத்தின் பரிசாக இருக்கட்டும் என சொல்லி அரிய வாய்ப்பை உருவாக்கி தந்து அன்னை உள்ளத்தோடு என்றைக்கும் என்னை அரவணைக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகளை பாராட்டுகளை சொல்லி தொடக்கி வைத்து நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.